உறவுகளுக்கு வணக்கம். அதாவது தமிழன் பிரசன்னா பேரு மட்டும்தான் அவன் தமிழன், ஆனா இவன் கருப்பு சிவப்பு திருட்டு பையன். அதாவது இவனுக்கு வேலை என்ன அப்படின்னா திராவிடத்தை மட்டும் தான் பேசக்கூடிய வேலை, தமிழ் தேசியம் சொல்லக்கூடியவர்களை இகழக்கூடிய வேலை. இவன் இப்ப சமீபத்துல என்ன பேசுறான் அப்படின்னா, அண்ணன் பனைமரம் ஏறினார், அண்ணன் சீமான் அவர்கள் பனைமரம் ஏறினத ஒரு பெரிய இது மாதிரி பேசுறான். என்ன அப்படின்னா, இவர்கள் பனைமரம்னா எப்படி ஏறணும், ரெண்டு கைய நல்லா இறுக்கி கட்டிக்கிட்டு நெஞ்சில சராய்வு ஏற்பட்டு கஷ்டப்பட்டு ஏறணும் பனைமரம். ஆனா இவனுங்க ஒரு சவுக்க உடைச்சு ஆணி வச்சு அடிச்சு கட்டி அதுக்கு மேல படிக்கட்டு மாதிரி ஏறான்னு இப்படி பேசிட்டு நாய் என்ன சொல்லுது அப்படின்னா, பனைமரம் ஏறாதா படிக்க வாங்கடான்னு கூப்பிட்டுச்சு இந்த திராவிடம் அப்படிங்கிறான். அப்ப என்ன மயக்கடா பனைமரத்தை இப்படி ஏறணும் விளக்கம் கொடுக்கணும்னு கேட்டா விளக்கம் விளக்கம் சரியா சொல்ல மாட்டுது. இவன் என்ன சொல்றான், படிக்கட்டு கட்டி பனைமரம் ஏறுனது பெரிய மயிர் மாதிரி பேசுது. ஒரு எக்யூப்மெண்ட்ஸும் ஒரு ரோப்பும் ஒண்ணும் இல்லாம உங்க ஐயா ஸ்டாலின் ஏறுவாரா, இல்ல உங்க ஒப்ப ஸ்டாலின் ஏறுவானா, இல்ல அவங்க அப்பா கருணாநிதி ஏறுவானா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இந்த பனைமரம் ஏறாம படிக்க வாங்கடான்னு சொன்னது கருணாநிதி சொன்னாரா அல்லது காமராஜர் சொன்னாராங்கிறது இந்த தற்குறி பயலுக்கு தெரியுமா? முதல் முதல்ல கல் இன்னைக்கு அவன் சொல்றான், படித்தவர்களா இருக்கிறதுக்கு காரணம் இங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு பேர் படிச்சிருக்காங்க, அங்க பாத்தீங்கன்னா இவ்வளவு பேர் படிச்சிருக்காங்க, அதுக்கெல்லாம் காரணம் கருணாநிதிங்கிறான். அயோக்கிய பைய, கள்ளத்தனம் கொடுத்த மண்டையில முழுக்க கள்ளத்தனம் ஓடக்கூடிய அறிவு கொட்ட பயல்வ. இவங்களுக்கு என்ன சொன்னது அப்படின்னா, முதல் முதல்ல ஐயா காமராஜர் வந்து படி படிக்க பள்ளிக்கூடம் திறந்தாரு, அதுக்கு மதிய உணவு இலவசமா கொடுக்க பார்த்தாரு. இந்த வந்து முதல் முதல்ல வந்து கருப்பு சிவப்பு செருப்பு இருக்குல்ல, கருப்பு செருப்பு, அதுக்கு முன்னாடி இந்த வேலை செஞ்சது யாருன்னா காமராஜர். இன்னைக்கு என்னமோ இவன் தான் வந்து புடுங்குற மாதிரியும் இவங்க அப்பா ஸ்டாலினும் அவங்க அப்பா கருணாநிதி பண்ண மாதிரியும் கதை விட்டுட்டு தெரியுது மயிறு. இதுல சிறப்பா என்னோட என்ன சொல்லுது அப்படின்னா, கல்வராயன் மலை, சேலத்துல இருக்கக்கூடிய கல்வராயன் மலையில ராஜேஸ்வரின்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு மடிக்கணினி கேட்டுச்சு, வீடு கேட்டுச்சு, அதை ஐயா ஸ்டாலின் கொடுத்தாரு, அதனால இன்னைக்கு ஐஐடி தேர்வுல முதல் மார்க் எடுத்துச்சு அப்படின்னு சொல்றான். அங்க அந்த பொண்ணு படிச்ச பள்ளி ஒரு சிறப்பு உண்டு பள்ளி அப்படின்னு சொல்றான். அந்த இலவ தான் நானும் கேட்கிறான், அதை யார் கொண்டு வந்தா அப்படின்னா கருணாநிதி கொண்டு வந்தாருங்கிறாரு. அந்த கருணாநிதி கொண்டு வந்த பள்ளியை பத்தி நான் சொல்றேன். இவ்வளவு நாளா ஆட்சி செஞ்ச அவனோட பையன் அந்த தத்தி பயலுக்கு இல்லாத அறிவு யாரு, அவர்கள் வழி வழியா வரக்கூடிய அவர்களுக்கு இல்லாத அறிவு, அந்த பள்ளியை பல பள்ளியா உருவாகணும் இல்லாத அந்த அறிவு எங்கடா போச்சு கேனப்பையில பிரசனா அப்படின்னு நான் கேட்கிறேன். இதே போல பிரச்சனை என்ன சொல்றேன்னா, நான் வந்து ஒரு கையில டீ கேனோ ஒரு கையில வடையை வித்துட்டு இருந்தேன், இன்னைக்கு இந்த கையில வாட்ச் ஒரு லட்சம் ரூபாய் கட்டியிருக்கேன். இதுக்கு காரணம் யாரு? கருப்பு செருப்பு, கருப்பு செருப்பு, கருப்பு செருப்பு. அது மட்டும் இல்லாம மன்னிக்கணும், கருப்பு சிவப்பு. அது மட்டும் இல்லாம நான் நான் வந்து என்னை கன்சல்ட் பண்ணணும், என்னை வந்து பேசணும் அப்படின்னா எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கணும். ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாதான், கால் மணி நேரத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் என்கிட்ட பேச முடியும். இப்படி பேச வச்சது யாரு? இந்த கருப்பு செருப்பு. இப்படி சம்பாதிக்க வச்சது யாரு? இந்த கருப்பு செருப்பு அப்படின்னு பெரிய லாடு மாதிரி பேசுறான். அதாவது ஓன் உன்னோட ஐயா திராவிட மாடல்ல அறிவு கட்ட பயல எப்படி படிக்கணும், அதை படிச்சு நீ பணம் வாங்குற பாரு, பணம் வாங்கி கன்சல்டிங் பண்ற பாரு, அதை எப்படி இலவசமா பண்ணணும், எவ்வளவு தொகையை பெறலாம்னு பார்க்கணும். கொள்ளை அடிக்கிறான். காமன் நேரத்துக்கு இவன்ட்ட கன்சல்டிங் பீஸ் ஐம்பதாயிரம் ரூபாய். இந்த மயிர் மண்டல என்ன மயிர் இருக்க போது, மயிரே சரியா வளரல, இந்த மயிர் பேசுதா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. பாத்துங்க, திருட்டு பயலுவ எப்படி படிப்பை வச்சு திருடி இருக்கானுங்க, திருடி இருக்கான். கையில எப்படி ஒரு லட்ச ரூபாய் வாட்சி, அது மட்டும் இல்லாம நான் என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஐம்பதாயிரம் ரூபான்னு சொல்லி இந்த நாய் எப்படி சொல்லுது, எப்படி திருடுது அப்படிங்கிறத இந்த திராவிட கருப்பு செருப்புல இருந்து மக்களாகி இங்க தெரிஞ்சுக்கணும். அதே போல சொல்றான், இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளை படிக்க வச்சது யாரு? இங்க இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் தான், அவங்க அப்பா கருணாநிதி தான், எங்க அப்பா ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாய் பிள்ளைகளை படிக்க வச்சுட்டு அவன் அப்பனை குடிகாரனாக்கி தாலி ஏத்தது யாரு? இந்த கருப்பு செருப்பு தான். பிள்ளைகளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பள்ளிக்கு வந்தா கல்லூரிக்கு வந்தா பணம் தரேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பன் இருந்து மொத்த காசு ஆட்டையை போட்டது யாரு? இவங்க அப்பா ஸ்டாலின், அவங்க அப்பா கருணாநிதி தான் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்கணும். இந்த பிள்ளைய படிச்சு திரும்ப அப்பாவாயி உள்ள போது பாருங்க, படிச்ச பிறகு இது கல்யாணம் ஆகி அப்பாவாகுது பாரு, அப்பாவான பிறகு திரும்ப அந்த அப்பனை குடிக்க வைக்கிறது யாருன்னா அந்த கருப்பு செருப்பு தான். அந்த பிள்ளைக்கு வந்து எனாமா ரெண்டாயிரம் ரூபாய் காசை தூக்கி போட்டு அவன் மொத்த பையனுக்கு பணத்தை உருவது யாருன்னா இந்த கருப்பு செருப்பு. இவங்க பிரச்சனை அப்பனும் அவனோட அப்பா கருணாநிதி தான் அப்படிங்கறதான் உண்மை. அவன் பள்ளிக்கு வந்து உட்கார வச்சு அவனை படிக்க வைக்கிற என்ன காரணம், அவனுக்கு பணம் கொடுக்கிற காரணம் என்ன நினைக்கிறீங்க? அவனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அவங்க அப்பன்ட்ட மொத்த பணத்தை கோமணத்தை உருவிட்டு அவனை ஆண்டி ஆக்குறது. அதுக்கப்புறம் இவன் அப்பனாவும் இவனை ஆண்டி ஆக்க வேண்டியது, இவன் பிள்ளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டியது. மீனை பிடிக்கிறதுக்கு எப்படி புழுவை தூக்கி போடுறோமோ அதே போல படிக்க வைக்கிறங்கிற பேர்ல அவனுக்கு இலவசமா கொடுக்கலாம். இதே திருச்சியில் இருக்கக்கூடிய பாலிடெக்னிக் கல்லூரியில அன்னைக்கு நானூறு மதிப்பெடுத்த அரசினர் பாலிடெக்னிக் கல்லூரியில சீட்டு கிடைக்கல. இன்னைக்கு கூவி கூவி கொடுக்குறான், இருநூறு மார்க் எடுத்தவனுக்குலாம் கொடுக்குறான். ஏன்? இந்த சொன்ன இந்த நாயை சொல்லுதே, இந்த கல்லூரிகளை கொண்டு வந்தது யாரு? இந்த கருப்பு செருப்பு. இங்க கூடிய பள்ளிகளை கொண்டு வந்தது யாரு? இந்த கருப்பு செருப்பு. கருப்பு செருப்பு, கருப்பு செருப்புன்னு கூவி கூவி விற்கிற இந்த நாய் தான் தனியார்கிட்ட கல்வியை தாராவாத்து கொடுத்தது. அந்த தனியார் கல்வி வந்தனாலதான் அரசு பள்ளி கட்டடங்களை காலியாகுது, அரசு கல்லூரிகள் காலியாகுது, அங்க மாணவர்கள் சேர்க்கை இல்ல, தரமான கல்வி இல்ல அப்படின்னு இந்த கருப்பு செருப்பு ஆட்சினாலதான் நாசமா போச்சுன்னு மக்கள் வெளியே வந்துட்டு இருக்காங்க. அது இந்த பிரசன்னா நாய்க்கு தெரியுமா? இவன் என்னமோ இன்னைக்கு இவ்வளவு கூவு கூவுறான். நான் இந்த மேடையில யாரையும் வந்து தவறா பேச விரும்பல, நான் யாரையுமே தவறா பேச மாட்டேன், எவனுமே சொல்ல மாட்டேன், இந்த மேடையோட புனிதத்தை கெடுக்க மாட்டேன். பல பேரை சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி பாஜக மயிறு மட்டை அப்படின்னு அவங்கள பேரை சொல்றியே, அப்ப என்ன மயிருக்கு நீ ஒண்ணு ஒரே வீடியோல காணொலியில ஒண்ணு அப்படி பேசி இல்ல இப்படி பேசு. முதல்ல வந்து பனைமரம் ஏறுறாங்க, படிக்கட்டி கட்டி ஏறுறாங்க, அவனா ஏறுவானா அப்படின்னு கேட்கிற. அப்புறம் என்ன சொல்ற, பனைமரம் இப்படி ஏறக்கூடாது அப்படி ஏறணும் அப்படின்னு நெஞ்ச நிமித்துற. திரும்ப என்ன சொல்ற, பனைமரம் ஏறினவங்களே படிக்கவான்னு கூப்பிட்டாரு, அப்ப என்ன மயிருக்கு பனைமரம் இப்படி ஏறணும் கிளாஸ் மேர் எடுத்துறான் நொன்ன மக்கி அப்படின்னு கேள்வி இருக்குல்ல. இந்த அயோக்கிய பயல்களோட பேச்சு எப்படின்னு பாருங்க.
முழுக்க முழுக்க இந்த மக்களை திருச்சி திருச்சி ஏமாத்தி இந்த திராவிடிய திருட்டுத்தனத்தை கொண்டு வந்து புகுத்தி இங்க இருக்கவன தாலி எத்து பல பேர் மக்களோட தாலி எத்து பல பேரை குடிகாரனாக்கி இந்த வேலையை செய்யறான். கல்லு இறக்குறது எங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, கல்லுல இருந்து நேரடியான வருமானம் அரசுக்கு போகாது, அது விவசாயிக்கு போயிடும். அந்த கல்லுக்கு பதிலாக சாராயத்தை காய்ச்சி இவனை அரசா வித்து வெறும் இருபது ரூபாய்க்கு தயாரிக்கக்கூடிய சரக்கை நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வித்து பல பேர் வைத்தறிச்சலையும் வாயையும் கட்டி நாசமாகக்கூடிய யாருன்னா இந்த திராவிடியா கருப்பு செருப்பு ஆட்சி தான். அது இந்த நாய்க்கு தெரியல. இந்த நாய் சொல்லுது, இவன் தான் வந்து உலகத்திலே படிப்ப சொல்ல மாதிரி தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னா கல்வியில இருக்குன்னு. கேரளா செருப்பு கழட்டி அடிச்சு போடுவான். இந்தியாவில இருக்கக்கூடிய படித்த பிள்ளைகளுக்கு தெரியும், நான் நிறைய படிச்சவர்கள் யார் அப்படின்னா கேரளா மாநிலம் தான் எடுத்துட்டு போயிருக்கு. அதை இவங்க தான் சொல்லி நீ கதை சொல்லக்கூடாது. இப்படி முழுக்க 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 பொய்யா பேசுவாங்க. வாயை திறந்தா பொய், கண்ணை மூணா பொய், கண்ணை திறந்தா பொய். இதெல்லாம் யாரு அப்படின்னா இந்த கருப்பு செருப்பு இருக்காங்க பாரு, கருப்பு செருப்பு. இந்த கருப்பு செருப்புனாலதான் தமிழ்நாடு கருப்பா போச்சு. நம்ம என்ன சொல்றோம், சீமான் என்னைக்காவது பனைமரம் ஏறுங்க படிப்பை விடுங்கன்னு சொன்னாரடா அயோக்கிய பயல நாய. பனைமரம் ஏறுவது அவங்க தொழிலாளிகளே போட்டுவோம் தான் சொன்னாரே தவிர வருங்கால தலைமுறைகள் பனைமரம் ஏறி கல் இறக்குங்கள், கல்லை குடித்து குடியுங்கள், அதை தான் உங்களுக்கு முழு பொழப்பாக மாத்துங்கள் சொன்னாரடா அயோக்கிய பயல. அது ஒரு உணவு, அதை எடுத்துக்க, அவ்வளவுதான். அதுக்கு நீ அதே வேலையா இருக்கியா? அறிவு இல்ல. உடைய பனைமரத்திலே ஏறி எல்லாரும் வந்து பனைமரம் ஏறணும்னு சொல்லி சொன்னாரா? வேற எந்த வேலையும் செய்யக்கூடாது சொன்னாரா? நீ சொல்றியே ஒன்றாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் மாணவர்களை பாஸ் செய்யணும்னு சொன்னது யாரு? இந்த கருப்பு செருப்போட அப்பாவோட அப்பா கருணாநிதினு சொல்றியடா அயோக்கிய பயல. அதுதான்டா சொல்ற, ஒன்னாவது இருந்து எட்டாவது படிக்கிறவங்களை பாட பாஸ் பண்ண வைக்கிறோம், ஏன்னா அவருடைய மனநிலைமை என்ன இருக்குன்னு சொல்லி யோசிக்கிற நாய. அதுதான்டா நாங்க சொல்றோம், மாணவர்களோட மதியம் மதிப்பெண் வைத்து அளவிடுவது தவறு, அவனுக்கு என்ன வருமோ அதை நோக்கி பயன்படுத்தணும்னு சொல்றோம்டா அறிவு கட்ட நாயே. இது எப்படா ஆகும்? இவன் சொல்றான், இங்க பாருங்க, அங்க இருந்து பானிபூரி விற்க வந்தாங்க, இங்க பனைமரம் ஏற சொல்றாங்க, இங்க தச்சு வேலை பார்க்க சொல்றாங்கன்னு. உன் வீட்டுல டோர் போடாம இருக்கியாடா? இல்ல வந்து பானிபூரி நீ திங்காம இருக்கியாடா? இல்ல வந்து நீ பனம்பால் குடிக்காம இருக்கியா? இல்ல தற்சார்பு உள்ள மாடுல இருந்து பால் குடிக்காம இருக்கியாடா? காபி குடிக்காம இருக்கியாடா? அறிவு கட்ட நாயே. எல்லாரும் போயிட்டா அந்த யாரா நொட்டுறது? அப்ப அதை வந்து குலத்தொழில் போல செய்யாம அதை எப்படி ஒரு அரசாங்க வேலையா மாத்தணும், அரசே அதை ஏற்று நடத்தணும். அதை வந்து தனியார் நடத்தும் பொழுது குலத்தொழிலா போயிடுது. அதே அரசு செஞ்சா, அரசு வேலைக்கு வச்சா இந்த கேள்வி இருக்குல்ல. இந்த அடிப்படை அறிவில்லாத பரதேசி நாய் தான் வழக்கறிஞரா. இவனை பாக்குறதுக்கு ஐம்பதாயிரம் காசு அவன் முகரக்கட்டையில விட்டு எறியணுமா? அறிவு கட்ட நாய் என்ன பேச்சு பேசி நின்னுகிட்டு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? பெரிய அறிவார்ந்தவன் மாதிரி நினைக்க வேண்டியது. ஆஹ் பிரச்சனை எல்லாம் பிரகாசமா இருக்கணும்னு. மண்டையில ஒரு மயில் இல்ல, கருப்பு செருப்புல இருக்க நாய் இவனுக்கு என்ன தெரியும்? இவனுக்கு என்ன தெரியும்? தமிழ் தேசியத்தை பத்தி என்ன தெரியும்? இன்னைக்கு கலைஞர் தான் நட்டுவாரு, கலைஞர் தான் நொட்டினாரு, கருணாநிதி தான் நொட்டினாரு, ஸ்டாலின் தான் நொட்டினாருங்க. கருணாநிதி, கலைஞர், கருணாநிதி, ஸ்டாலின் இவர்களுக்கெல்லாம் முன்னாடி எங்க ஆட்கள் யாருமே அறிவார்ந்தவர்கள் இல்லையா?
யாருமே இல்லையா? அவர்களுக்கெல்லாம் எப்படா படிப்பு போச்சு? இங்க திருட்டு திருட்டப்பட்டதுடா, திருடப்பட்டது. திருடி திருடி படிப்பையுமே காசாளனாக்கி வச்சிருக்க. தனியார் பள்ளிகள் எத்தனடா இருக்கு, தனியார் கல்லூரிகள் எத்தனடா இருக்கு, அதெல்லாம் அனுமதி கொடுத்தது யாரா? இந்த கருப்பு செருப்பு தானடா. இந்த கருப்பு செருப்பு தானே கொடுத்துச்சு. பெரிய மயிறு மாதிரி பேசுற, மைக்கு கிடைச்சா மேடை கிடைச்சா என்ன பேசுறியா? ஐம்பதாயிரம் ரூபாய் கால் மணி நேரத்துக்கு வாங்குறீல, அப்ப அங்க போய் பேசுடா. உன்னை பார்த்து பேசுறவனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாங்கிற, நீ என்ன மயிருக்கு இருநூறு ரூபாய்க்கா இந்த கூவு கூவுற ஒரு மணி நேரம்? அப்ப உன்னுடைய நோக்கம் என்ன? நீ முழுக்க முழுக்க இந்த திராவிடம் தமிழ் தேசியம் வளரக்கூடாது அப்படிங்கிற நோக்கமா தான் இருக்கும். ஆடு மாடு மேய்க்கிறதா குலத்தொழிலு, அதையே பாருங்கன்னு சொல்றா. அது அரசாங்கம் எப்படி நடத்தணும் அப்படின்னு தெரியும். அந்தந்த படிப்பு படித்தவனுக்கு எப்படி வேலையை கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியும். ஹெச்ஆர் என்ன தெரியுமா? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்னன்னு தெரியுமா? எப்படி ஒரு கம்பெனியை ரன் பண்றது தெரியுமா? எப்படி நிறுவனங்களை பன்மடங்கா பெருக்கிறது, எப்படி அங்க வேலை அமைப்புகள் இருக்கிறது தெரியுமா? இதெல்லாம் தெரிஞ்சா நீ வழக்கறிஞரா இருப்பியாடா மானகட்ட நாயே அப்படின்னு தமிழக மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. இவனுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இவன் பாரு, இவன் மாடு மேய்க்க என்ன சொன்னா குண்டாஞ்சட்டியில அப்படியே ஒரு சோத்து படத்துக்கு எடுத்து மாடை அப்படியே ஹை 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 அப்படின்னு போறதா, இல்ல எல்லோரும் பணமரம் ஏறி இறக்கி அங்கே இருந்து அவங்க குடிச்சு நாசமா போங்கன்னு சொல்றதா? அறிவு கட்ட நாயே, அரசு ஏற்கொண்டா அது ஒரு நிறுவனம்டா. அது வந்து பல பொருட்கள் வருதுடா. பணம் கல் இருக்கு, பணம் கல் மட்டும் இல்லாம பணம் பால், அந்த பணம் பால்ல இருக்கக்கூடிய பணம் கற்கண்டு இருக்கு, பணம் வெள்ளம் இருக்கு, ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குடா. அப்ப என்ன மயிருக்கு உங்க ஒப்ப ஒரு லட்சம் ரூபாய் அறிவிச்சாண்டா ஐயா ஸ்டாலின். எதுக்குடா ஒரு லட்சம் ரூபாய் அறிவிச்சான்? அந்த கருவி பணம் ஏறும் கருவி கண்டுபிடிச்சா ஒரு லட்சம்னு இதை நீ பெருசா பீத்திக்கிற ஐயா. மதிப்பு மிக்க கூடிய அமைச்சர் ஐயா சேகர் பாபு மூவாயிரம் கோயிலுக்கு தமிழ்ல மூவாயிரம் கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்திருக்காங்க. மூவாயிரம் கோயிலுக்கு தமிழ்ல நடத்தினியாடா தாயொலி அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அந்த கடவுள் யாரா? தமிழ் கடவுளா? யாரா போய் கும்பிடுறான்? தமிழர்கள் கும்பிடுறான்டா. அது எங்கடா இருக்கு? தமிழ்நாட்டுல இருக்கு. அப்படி எல்லாம் தமிழ்நாட்டுல நொட்டக்கூடிய அந்த கடவுள் எல்லாத்துலயும் தமிழ் மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல என்ன டேஷுக்கா சமஸ்கிருதத்துல சொல்ற? என் கடவுளுக்கு என் மொழி புரியலன்னா என் வழி எப்படா புரியும்? மொன்ன நாயி இந்த கேள்வி இருக்குல்லடா. இதுக்கு எதுக்கு அப்ப திருச்செந்தூர்ல என்ன மயிலா கூட்டம் போட்டுட்டாங்க கத்தணும்? பெரிய லார்டு லபகுதாஸ் இது மாதிரி பேசுறீங்கள, என்னத்துக்குடா திருச்செந்தூர்ல உட்கார்ந்து நாங்க கத்தணும்? அதுக்கு ஒரு அறிக்கை கொடுக்கலாம் பாத்தியா? அறிக்கையை பாத்தியாடா? குடமுழுக்கு விழா தண்ணி ஊத்தும் போது தமிழ்ல பாடுறானா எல்லாம் முடிஞ்சு இசை கச்சேரி வைக்கிறோமா? அந்த கேள்வி இருக்குல்ல, எடுத்து இறுக்கி ஒட்ட வச்சு நறுக்கணும்னா தெரிஞ்சு போயிடும். சும்மா உன் பாட்டுக்கு உட்காந்து அதான்டா என் அப்பன் சித்தப்பன் பெரியப்பன் தாத்தன் சரியில்லை, அவனா சரியா இருந்தானா இன்றைக்கு வந்து திருட்டு ரயில் ஏறி வந்து இங்க இது பண்ண முடியுமா? இந்த கருப்பு செருப்போட வரலாறு நான் சொல்லட்டுமா? கருப்பு செருப்பு கருப்பு செருப்பு அடுத்த பொண்டாட்டியை எப்படி ஆட்டையை போட்ட கருப்பு செருப்பு சொல்லட்டுமா? செந்தாமரைன்னு ஒரு நடிகர் இருந்தாரு, அவர்கிட்ட இருந்து எப்படி ஆட்டையை போட்டாங்கன்னு தெரியுமா? தெரியுமா? அன்னையில இருந்து இன்னைக்கு ஒரு பேர போல வரைக்கும் என்னென்ன கேவலமான வேலை செய்யறாங்க, உதத்தை எப்படி கவி வச்சு என்னத்த பொதுமக்கள்கிட்ட காட்டணும்னு சொல்லி வயல்ல போய் காட்டினாங்கடா கருப்பு செருப்பு பேர. அதை பத்தி பேசட்டுமா? சும்மா உட்காந்து உனக்கு தான் மேடை கரைச்சின்னு உட்காந்து என்னமோ தமிழ் தேசம் பேசுவாங்க கேன பையனோ நீ மட்டும் தான் பெரிய அறிவாளி நொட்டி புடுங்கி மாதிரி பேசி தெரியுதா? சும்மா ஒவ்வொருத்தர கோபத்தையும் வேகத்தையும் கலத்தின்னு வச்சுக்கோமே, பிரசன்னான்னு ஒருத்தர் இருக்கவே மாட்டான், பிரகாசிக்கவே மாட்டான். என்ன பெரிய மயிறு நீனு? உன்கிட்ட உன்கிட்ட காமனா கொடுத்து பேச ஐம்பதாயிரம் ரூபாய் வரா. அப்ப என்ன மயிருக்கு வந்து இருநூறு ரூபாய்க்கு இந்த கூ கூவிட்டு கிடக்குற? போக வேண்டியதானே. நீ தான் மக்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் வந்து நல்ல விஷயம் போறோம்னா மாணவர்களை தம்பிகளை பாருங்க தம்பிகளை பாருங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் பார்க்கணும். அதை தான்டா சொல்றோம். அரசியல் வந்து நீங்க சொல்லி வந்து மாணவர்களும் தம்பிகளும் வரல. அண்ணன் சீமான் சொன்னதுக்கு பிறகு அவர்கள் வந்து அரசியலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து எப்படி பண்ணணும்னு தெரியாம வழி இல்லாம கொள்ளை அடிக்கணுங்கிறனால இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க. அதை தானே தவிர ஏண்டா திராவிட மொழி பேசக்கூடிய நாய்ங்க தமிழ்நாட்டுல மட்டும்தான தமிழ திராவிட மொழி திராவிட மொழிங்கிற, ஆந்திரால போய் அவன் திராவிட மொழிங்கிறானா, இல்ல தெலுங்கானால போய் அவன் தெலுங்கு திராவிட மொழிங்கிறானா, இல்ல கன்னடத்துல கன்னடத்தை போய் கர்நாடகால இது திராவிட மொழி கன்னடங்கிறானா, இல்ல கேரளால மலையாளி இது மலையாளம் திராவிட மொழிங்கிறானா? ஏன் அங்கெல்லாம் அவன் அப்பா ஆள்றான், இங்க வந்தவன் போனவெல்லாம் அந்த நாட்டை ஆள்றனால தான் இந்த பிரச்சனைய. அதுக்கு ஒன்ன போல எச்ச பொறுக்கி தெரு பொறுக்கி மொன்ன நாயி முடிச்சவிக்கி கேப் மாதிரி எல்லாம் கொடி பிடிக்கிறீங்களே, அதுக்கான காரணம் இதான்டா. அதனாலதான் இங்க உட்காந்து தொண்டை தண்ணி போக வேறு ஊத்த ஊத்த உன்னை கழுவி ஊத்த வேண்டிய தேவை இருக்குடா, தேவையில்லாத பயல. அப்ப அந்த கோபம் இருக்கும்ல, எதையுமே சரியா பேசணும். நீ என்ன பேசணும்? நீ தமிழ் தேசம் பேசுறவனை எதுக்கு நினைக்கும் பொழுது வீறு கொண்டு மீண்டும் மீண்டும் எழக்கூடிய சூழல்ல இருக்கிறோம். அதை உணர்ந்துகிட்டு நீ சரியா பேசணும். திரும்ப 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 திராவிடம் தான் வளர்த்துச்சு, கருப்பு செருப்பு கருப்பு செருப்பு கருப்பு செருப்பு வச்சுன்னா அந்த கருப்பு செருப்பு இருக்க வேண்டிய வேலை இருக்கும். இதெல்லாம் கவனத்துல கொண்டு கவனமா பேசணும். சும்மா வந்து என் அப்பனை ஏமாத்திட்ட, என் தாத்தனை ஏமாத்திட்ட, என் தாத்தனோட அப்பனை ஏமாத்திட்ட, அவனோட அப்பனை ஏமாத்திட்ட. ஆனா இந்த தலைமுறையை, இளைய தலைமுறையை எந்த கருப்பு செருப்புனால ஏமாத்த முடியாது. அந்த கருப்பு செருப்பை வச்சு அடிச்சு விரட்டி ஓட விடுவோம். ஏன்னா எங்களுடைய வரலாறு எப்படின்னு தெரியும், நாங்க யாருன்னு தெரியும், இதுக்கு முன்னாடி தமிழ் எப்படி இருந்ததுன்னு தெரியும். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட திருக்குறள், தொல்காப்பியம் அப்படி இருக்கக்கூடிய தமிழ் முதன்மையான நூல்கள் எல்லாம் உங்க அப்பனும் கருப்பு செருப்பு மாடா படிக்க வச்சாங்க. எப்ப அவங்க படிச்சாங்க? சும்மா வந்து கருப்பு செருப்பு கருப்பு செருப்பு அப்படின்னா கழுத்து அறுத்து விடுவோம். சும்மா வந்து பேசிட்டு இருக்க கூடாது, கருத்தால கழுத்து அறுத்து விடுவோம். இதான் கவனமா பேசணும். பிரசனான ஒருத்தர் இருக்கணும்னா என்ன பேசணுமோ அதான் பேசணும். சும்மா அப்படி ஆ இப்படி என்ன பெரிய மயிறு, ஏன் உனக்கு தான் பேச தெரியுமா? எங்களுக்கு பேச தெரியாதா? வண்ட வண்டையா கிழிச்சு விட்டு போயிருவோம். சரியா பேசணும், கருத்தை சரியா பேசணும். உன்னைய பனைமரம் ஏறி எல்லாம் கல்லு இருக்குன்னு சொன்னாரா சீமான்? பள்ளிக்கு போதான்னு சொன்னாரா? கல்லூரிக்கு போதான்னு சொன்னாரா? பல்லூரியோட அமைப்பு சரியா இருக்கா? கல்லூரியோட அமைப்பு சரியா இருக்கா? இதெல்லாம் சரி செஞ்சுட்டு பேசுறா. அதை ஏறோட அது அது அப்புறம் எப்படி பால் இறக்குவ? ஆடு மாடு வைக்க மாட்டேன், பணம் பனைமரம் ஏற மாட்டேன், எதுவுமே செய்ய மாட்டேன், விவசாயம் பண்ண மாட்டேன், தட்டுல சோறு, கையில காப்பி, வாயில பால் எப்படா வரும்? இந்த கேள்விலாம் இருக்குல்ல, இதையெல்லாம் செய்யணும். அதை வந்து குலத்தொழிலா இல்லடா பரதேசி பயில, குலத்தொழிலா இல்ல. அதை வந்து எப்படி அரசு ஏற்று நடத்தணும் அப்படிங்கறத அரசியல் அமைப்பு இருக்கு, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கு, நிறைய வேலைகள் இருக்கு, அடிப்படை அமைப்பு மாற்றம் இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் இங்க வந்து ஆத்தாத்துன்னு ஆத்துறோம். உன்னை போல வாயிலே வர சுடக்கூடிய வழக்கறிஞர் இல்ல, ஐம்பதாயிரம் ரூபாய் பொதுமக்கள் காசை வாங்கி நாசமா போற வழக்கறிஞர் இல்ல, ஐம்பதாயிரம் ரூபாய் காசை கொடுத்துட்டு மக்களுக்கு கத்தக்கூடிய உண்மையான தமிழ் உணர்வாளர்கள்டா. அவங்களுக்கு எந்த மரியாதை கொடுக்கணும், எப்படி பேசணும் தெரிஞ்சுட்டு பேசுறா. கருப்பு செருப்பு நாய மக்களாகி நீங்க தயவு செய்து தெளிவா உணர்ந்துக்கணும். இந்த நாயை இன்னும் எப்படி எப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தலாம், இவர்களுடைய வேலை என்னென்ன வேலை, இவர்களை தெல்ல தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இவர்களுக்கு வந்து தக்க பாடத்தை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல சிறப்பா செய்யணும். ஏ கண்டிப்பா உறுதியா இன்னும் வந்து நூறு மடங்கு வீறு கொண்டு எழுந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் கருத்தை ஷேர் பண்றா. முடிஞ்சா உன் கருப்பு செருப்புனால இந்த தமிழ் தேசத்தை அழிக்க முடியுமான்னு பாடுறா கருப்பு செருப்பு நாயே. நன்றி.